குலதெய்வமாக போற்றி கொண்டாடுகிற எங்களுடைய தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் அவர்களினுடைய புனித புகழ் போற்றுகிற நாள் இன்று. அரசியலை வியாபாரமாக்க கூடாது. பதவி என்பது மக்களுக்கு சேவை செய்யத்தான் என்கிற எண்ணம் கொண்டவனிடத்தில் அதிகாரம் இல்லை என்றால் மக்களின் நலன் என்பது கனவாகி போய்விடும் என்று அறிவுறுத்திய அறிவு பேராசான், உண்கிற கை உயர்ந்தது உழைக்கிற கை தாழ்ந்தது என்ற எண்ணம் எவருக்கும் இருக்கக்கூடாது. இறைவனுக்கு முன்பு இருகரமும் இணைத்து குவித்துத்தான் வணங்குகிறோம். அதனால் மனித பிறப்பில் உயர்வு தாழ்வு பாராட்டக்கூடாது. ஒரு மனிதனை அவனுடைய குணத்தை வைத்துத்தான் மதிப்பிட வேண்டுமே ஒழிய பிறந்த சாதியை வைத்து மதிப்பிடக்கூடாது என்று போதித்த சமத்துவத்தின் நாயகன். உண்மையை பேசு, அதை உரக்க பேசு, உறுதியாக பேசு, இறுதி வரை பேசு, நீயே உண்மையான வீரன் என்று முழக்கமிட்ட சத்தியத்தின் மகன். எளிமை, உண்மை, நேர்மை, தூய்மை எல்லாவற்றையும் தன் வாழ்க்கையில் கடைபிடித்த ஒரு மகான். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும் என்று எங்களுடைய மறை வள்ளுவ பெருமகனார் போதித்த அந்த மறைமொழியில் கூறியது போல, ஒரு மனிதன் வாழுகிற போது சிறப்பாக மற்றவர்களுக்கு பயன்படுகிற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தால் அவன் தெய்வமாகலாம் என்பதற்கு சான்று எங்களுடைய தாத்தா தெய்வ திருமகன் அவர்கள். தன் வாழ்க்கையை அப்படி வாழ்ந்து காட்டிய ஒரு மனித புனிதர். ஒருவனுக்கு பிறப்பு சாதாரணமாக இருக்கலாம், ஆனால் அவன் இறப்பு, அவன் மறைவு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்ற புரட்சி மொழி பொன்மொழிக்கு ஏற்ப எங்களுடைய தாத்தா தெய்வ திருமகன் அவர்கள் வாழ்ந்து காட்டி தன் வாழ்க்கை வரலாற்றை வருங்கால தலைமுறை பிள்ளைகளுக்கு படித்து பயணிக்கக்கூடிய பாடமாக தந்தவர், பாதையாக தந்தவர். அவருடைய புகழ் போற்றுகிற இந்த புனித நாளில் அவருடைய பேர பிள்ளைகள் பெருமிதத்தோடும் திமிரோடும் எங்கள் புகழ் வணக்கத்தை செலுத்துவதில் மகிழ்கிறோம். இந்நன்னாளில் உறுதி ஏற்கிறோம். அவர் கண்ட கனவை நிறைவேற்ற இந்த தீய ஆட்சி முறை, அரசியல் முறையை ஒழித்து நல்ல அரசியலை உருவாக்கி நல்ல ஆட்சியை மலரச் செய்வோம். எங்களுடைய வணக்கம்.